அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு RK! Radhakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
கர்நாடகாவுல ஜனார்த்தன ரெட்டி இதற்கு முன்பு கனிம வள கொள்ளையில ஈடுபட்டு சிபிஐ விசாரணைக்கு பிறகு கைது செய்யப்பட்டாரு. பாஜகவிலிருந்து அவர் நீக்கப்பட்டாரு. இப்ப வந்து தமிழ்நாட்டுல சரத்குமார் போலவே modi யோடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும்னு தன்னுடைய கட்சியோட சேர்ந்து இணைந்திருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஜனார்தன் ரெட்டி ஆனாலும் சரி, ஜான் பாண்டியன் ஆனாலும் சரி, பாக்கி இருக்கின்ற பல நபர்கள் ஆனாலும் சரி, இவர்கள் எல்லாம் வந்து பாஜகவை நாம் வலுவாக வைக்க வேண்டும், பாஜகவை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து ஊர்ல இருக்கிற எத்தனை எல்லா கிரிமினல்ஸும் போய் சேர்ந்திருக்காங்க. இப்ப கர்நாடகத்தை பொறுத்தவரை நீங்க வந்து கர்நாடகாவுக்கும் ஆந்திராவுக்கும் இப்போ வந்து பார்டர் இருக்கான்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு இந்த பெல்லாரி பிரதர்ஸ் என்ற ஜனார்தன் ரெட்டி அவருடைய பிரதரும் சேர்ந்து அந்த அளவுக்கு வாரி வாரி இந்த அயனோரை வாரி வாரி என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அது முப்பத்தாயிரம் கோடி. ஆமா, அந்த ஊழல் என்பது முப்பத்தையாயிரம் கோடி. இவர்கள் வந்து அமைச்சராக இருந்த பி எஸ் எடியூரப்பானுடைய ஆட்சியில வந்து அமைச்சராக இருந்த நபர்கள், சுஷ்மா ஸ்வராஜ் கூட இவர்கள் வந்து ஆதரிச்சு பேசியிருக்காங்க. அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கின்ற நபர்கள், பாஜகவுக்கு என்னைக்கும் நெருக்கமாக இருக்கின்ற நபர்கள், அதாவது ஜெயில கன்விக்ட் ஆகி இருக்கின்ற இருந்த நபர்கள். ஜான் பாண்டியன் அப்படித்தான், அது பொள்ளாச்சி குடும்பம் கூட அவர்கள் வந்து அவர்களை பத்தி பேசியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்து வந்து இவர் அஜித் பவாரனுடைய பெரிய ஸ்கேம், எழுபதனாயிரம் கோடிக்கான இரிகேஷன் ஸ்கேம் வந்து செய்த ஒரு நபராகத்தான் அஜித் பவார் இருக்கிறாரு. ஆஹ் அதே மாதிரி தான் அவர் வந்து பாஜக போய் சேர்ந்துட்டாரு. அதோட கேஸ் ஒன்றும் கிடையாது. இது எல்லாமே வந்து இடி கேஸா மாறுகிறது, எல்லாமே வந்து மணி லாண்டரிங் கேஸா மாறுகிறது. டப்புன்னு வந்து பாஜக போய் சேர்ந்தா எல்லா கேஸும் அவுட் ஆயிருது. அடுத்ததாக பெங்கால்ல போனீங்கன்னா, அதாவது கர்நாடகா, அதுக்கு மேல மகாராஷ்டிரா, அதுக்கு அப்படியே வந்து குஜராத் போகலாம். குஜராத் போனீங்கன்னா குஜராத்ல வந்து இது கிடையாது, எது ஆல்கஹால் கிடையாது. நீங்க வந்து சாராயம் காய்ச்சக்கூடாதங்க, அதே மாதிரி மதுபானங்கள் வந்து விற்கக்கூடாதுங்க, காந்தியினுடைய ஊரானதுனால. ஆனா அங்க கிடைக்காத மதுபானமே கிடையாது. அது ஒரு பெரிய ஸ்கேமா இருந்தது. ஒரு பெரிய லிக்கர் மாஃபியா அங்க வந்து சோட்டா உதய்பூர் என்ற ஒரு இடத்துல இருக்கிறது. அவர் வந்து பாஜக சேர்ந்திருக்காரு இன்னைக்கு. அசாம்ல நம்மளுடைய ஹிமந்தா பிஸ்வா சர்மா வாட்டர் ஸ்கேம்ல அக்யூஸ்டா இருந்தாரு. அதே மாதிரி நாரதா ஸ்கேம்ல அக்யூஸ்டா இருந்தாரு. அவர் பாஜக சேர்ந்து இன்னைக்கு வந்து முதல்வர் முதல்வராக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். பெங்கால் எடுத்துட்டீங்கன்னா சாரதா சிட் ஃபண்ட் ஸ்கேம் இருந்தது. அதுல இருந்த முகுல் ராய், சுவேந்து அதிகாரி. அதன் பிறகு இப்போ என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த தபஸ் ரே என்ற ஒரு நபருக்கு வந்து இடி ரெய்டு போகிறது, அவரும் போய் சேர்ந்திருக்கிறார் பாஜகல.
அயோக்கியர்களுடைய ஒரு கூடாரமாகத்தான் இருக்கிறது. அப்புறம் அந்த டெல்லியில இப்போ வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க இல்லையா, அந்த கேஸ்ல இருக்கின்ற ஒரு சாட்சி ஆக இருக்கின்ற ஒரு நபர், அவரை தான் ஃபர்ஸ்ட் பிடிச்சாங்க. அவர் வந்து ஏராளமாக ஐம்பத்தாறு கோடியோ ஐம்பத்தி ஒன்பது கோடியோ வந்து பாஜகவுக்கு வந்து தேர்தல் பத்திரம் கொடுத்து அவர் இப்ப வெளியே வந்துட்டாரு. மத்திய பிரதேசில வியாபம் ஸ்கேம் வந்து நடந்த சமயம் வந்து பாஜக ஆட்சியில் இருந்த சமயம் அவர்கள் அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள், இப்போ பாஜக தான் இருக்கிறார்கள். ஜார்க்கண்ட்ல வந்து கோல் ஸ்கேம் அக்யூஸ்னுடைய வைஃப் வந்து பாஜக சேர்ந்து இன்னைக்கு வந்து எம்பி கேண்டிடேட்டாக நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆந்திரால பெரிய நூத்தி பதினாலு ஃபைபர் நெட் ஸ்கேம் அக்யூஸ்ட் வந்து இதுல இருக்காங்க, இந்தியாவில் இருக்காங்க. அதே மாதிரி தெலுங்கானா இருக்க தெலுங்கானால இருக்கின்ற மிகப்பெரிய அந்த இரிகேஷன் ஸ்கேம்ல அதுல இருக்கின்ற அந்த மெகா இன்ஜினியரிங் கம்பெனி வந்து யாருக்கு அதிகம் நன்கொடை கொடுத்து போட்டீங்கன்னா பாஜகவுக்கு நன்கொடை கொடுத்து. அப்போ பாஜகவை பொறுத்தவரை இந்த கிரிமினல்ஸ் எல்லாம் எப்படியாச்சும் ஜெயிக்கணும், தான் அந்த எப்படியாச்சும் ஜெயிக்கணும் என்ற அந்த ஒரு வெறியில என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா ஊர்ல இருக்கிற அத்தனை கிரிமினல்ஸையும் வந்து போட்டுறாங்க. தமிழ்நாட்டுல கூட தலை சிறந்த சில ரவுடிகள் எல்லாம் வந்து பாஜகல சேர்ந்திருக்காங்க. அதன் பிறகு வந்து அவர்களை பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல கிட்ட இருந்து நாம் பல இது பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அது குறிப்பாக பாத்தீங்கன்னா அந்த காளிங்கராயர் கவுண்டர் குடும்பம், அந்த வாரிசுகள் வந்து இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் வர விட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஜான் பாண்டியன் போன்ற நபர்களை வந்து நீங்க பாஜகவில் இணைத்துக் கொண்டு நீங்கள் செயல்படும் போது நீங்க என்ன அரசியல் கட்சியா இல்ல வேற ஏதாச்சும் அந்த அளவுல வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ பாஜகவை பொறுத்தவரை அவர்களை ஜான் பாண்டியன் வந்து வலு சேர்க்கிறார் என்று பாஜக நம்புகிறது. அதே நேரத்துல வந்து அவர் ஒரு கன்விக்டட் கிரிமினல், பல வருடங்கள் வந்து ஜெயிலில் இருந்த நபரெல்லாம் இதுல ஒரு பொருட்டே கிடையாது. அதே மாதிரி தான் ஜனார்தன் ஜனார்தன் ரெட்டி கேசஸ் ஆனாலும் சரி, இப்ப மகாராஷ்டிராவில் இருக்கின்ற அத்தனை நபர்களுடைய கேஸ் ஆனாலும் சரி, பிரபுல் பட்டேல், அஜித் பவார், நாராயண் ராணே அனைவர் மேலேயும் இடி கேஸில் இருந்த நபர்களாக இருக்க இருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு ஒரு கிரிமினலுடைய ஒரு கூடாரமாக எனக்கு பாஜக கூட்டம் தோற்றமளிக்கிறது.
இல்ல, நீங்க சொல்றதை பார்த்தா பல்வேறு கிரிமினல்கள் போய் பாஜகல சேர்றாங்க, ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக சேர்றான்னு சொல்றீங்க. ஆனால் மற்றொரு புறம் வந்து ஜனநாயக அமைப்பான, அதாவது அரசியல் கட்சிகள், இங்க உதாரணத்துக்கு ஒடிசால வந்து பிஜு ஜனதா தளம் வந்து பாஜகவோட இருந்தா நமக்கு வாக்கு வங்கி கிடைக்காதுன்னு தனியா நிக்கிறாங்க. சிக்கிம்ல வந்து சிக்கிம் கிராந்திகாரி அந்த அமைப்பு கூட பாஜகல நிக்க மாட்டேங்கிறாங்க. கடைசியா இப்ப பஞ்சாப்ல வந்து பஞ்சாப்ல ஆஹ் பஞ்சாப்ல வந்து சிரோமணி அகாலி தளம் அவங்களும் கூட இன்றைக்கு வந்து நாங்க வந்து தனியா நிக்கிறோம், பாஜக மீது மக்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சிரோமணி அகாலி
ஒரு புறம் கிரிமினல் போய் சேர்றாங்க, மறுபுறம் வந்து ஜனநாயக அமைப்பு கட்சிகள் வந்து வெளியே வராங்க. இதற்குண்டான முரண்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுல ரெண்டு காரணங்கள் இருக்கலாம். அதாவது ஒரு இண்டிவிஜுவல் போய் சேர்றதுக்கான ஒரே ஒரு காரணம் தான் இருக்கிறது. அதாவது எங்க என் மேல இருக்கிற கேஸ் வந்து அபேட் ஆகணும், இடி வந்து என்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்ட்டு. மார்டினுடைய கேஸ்ல கூட நான் பார்த்து கொண்டுதான் இருந்தோம். இடி வருகிறது, காசு கொடுக்குறாங்க, தேர்தல் பத்திரத்துல, அதன் பிறகு அந்த இடி கேஸே காணோம். ஐடி வருகிறது, அறுபத்தஞ்சு கோடி கொடுக்குறாங்க, அது பிறகு ஐடி கேஸை காணோம். வெளியே இருக்கிறாங்க, அனைவரும் வந்து வெளியே இருக்கிறாங்க, எல்லாம் ஹாப்பியா இருக்கிறாங்க, நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்ப ஏறத்தாழ அதே மாதிரி தான் இண்டிவிஜுவலுடைய கேஸ், ஒரு ஒரு தனிநபர்னுடைய கேஸ்ன்னு பாத்தீங்கன்னா அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் எப்படியாச்சும் வந்து இந்த கேஸ்ல இருந்து வெளியே வர வேண்டும், நான் அந்த அயோக்கியத்தனம் பண்ணிட்டேன், ஆனா அந்த அயோக்கியத்தனத்துக்காக நான் ஒரு அமௌண்ட் வந்து பாஜக கொடுத்துட்றேன், அந்த பாஜக கொடுத்தோம்னா நான் வந்து அந்த வாஷிங் மிஷின்ல போட்டு கிளீன் பண்ண மாதிரி ஆயிரும், அப்புறம் வந்து என்னுடைய காசும் சரி என்னுடைய நானும் சரி நல்லா சேஃபா இருக்கும். அது ஊழல் காசு தான், அது கரப்ஷன்ல வந்த காசு தான், அப்படி வந்த காசும் வந்து நான் சரியாக இருப்போம் என்று இது ஒரு விஷயமா இருக்கிறது. அடுத்ததாக அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை அரசியல் கட்சிகள் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து பல இடங்கள்ல இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு வந்து ஒரு கொள்கை கோட்பாடோ இல்லை என்றால் ஒரு பெரிய ஒரு லாஃப்டி ஐடியாஸோ ஒன்றும் கிடையாது. அரசியல் கட்சி எதுக்கு நடத்துறேன்னு பாத்தீங்கன்னா, என்ன அப்பா நடத்திட்டு இருந்தாரு, தாத்தா நடத்திட்டு இருந்தாரு, அதனால நானும் நடத்தி கொண்டிருக்கிறேன். சிரோமணி அகாலிதள் அப்ப அந்த மாதிரி ஒரு கட்சி, பிஜேடி அதே அந்த மாதிரி ஒரு கட்சி. அவருக்கு வந்து அந்த ஒடியா லாங்குவேஜ் கூட பேச தெரியாது பட்நாயக், அந்த மாதிரி ஒரு நபரா இருக்கிறார். ஆனா அவர் தான் ஒடிசாவுக்கு பெரிய அளவில் வந்து ஒரு டெவலப்மெண்ட் கொண்டு வந்த ஒரு வளர்ச்சி கொண்டு வந்த நபர்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக பட்நாயகர் தான் இருக்க முடியும். அது நம்ம வந்து மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. அப்படி இருக்கின்ற ஒரு நபர் வந்து எதற்காக பாஜகவோட ஒத்தாசை செய்கிறாருன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, என்ன தொந்தரவு பண்ணாதீங்க, ஆஹ் நான் வந்து இங்க இருந்துட்டு போறேன். பட் இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒருவேளை அந்த bjp யும் பிஜேடியும் வந்து ஒன்றாக சேர்ந்து விட்டால் அங்க இருக்கின்ற அங்க ஒரு ஆப்போசிஷனுக்கு ஒரு களம் வந்து ஓபன் ஆகுது, ஒரு ஸ்பேஸ் வந்து ஓபன் ஆகுது. அந்த ஸ்பேஸ் ஓபன் ஆகக்கூடாது என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து பாஜகவும் அதே மாதிரி பிஜேடியும் வந்து தனித்து நிற்கிறது என்று நான் கருதுகிறேன். அது பாஜகவினுடைய தலைவர் இருக்கிற அந்த ஊர்ல இருக்கிற மன்மோகன், ஏதோ ரெண்டாவது செகண்ட் நேம் I forget, அவர் வந்து டெல்லிக்கு போயிட்டு திரும்பி வந்த உடனே என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் பிஜேடி கூட கூட்ட கூட்டணி இல்லை அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பத்திரிகை ஆபீஸ்ல எல்லாம் கூட்டி இல்லப்பா அது வந்து மாத்தி போட்டுருங்க, இந்த மாதிரி நான் அப்படி சொன்னதா போடாதீங்க, ஆஹ் இன்னும் முடிவு முடிவடையவில்லை என்று சொல்றாங்க. அப்புறம் அண்டர்ஸ்டாண்டிங் நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை தாண்டி வந்து எதிர்கட்சிகளுக்கு ஒரு இடம் கொடுக்க கூடாது என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் அங்க செய்யறாங்க. பஞ்சாபை பொறுத்தவரை பஞ்சாப்ல வந்து இப்ப இருக்கின்ற பாஜகவுக்கு இப்ப இருக்கின்ற பேர்ல வந்து நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, விவசாயிகளுக்கு ஒன்றும் செய்யவில்லை. ஆஹ் எவ்வளவோ வாக்குறுதிகள் கொடுத்தாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த ஃபார்மர்ஸ் பில் வந்த பிறகு பல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதிகள் வந்து ஒரு வாக்குறுதி கூட இன்று வரை நிறைவேற்றவில்லை. அப்போ ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறத தவிர வேற ஒரு ஸ்கீமும் வந்து யா அந்த விவசாயிகளுக்கு போய் சேரவே இல்லை. அந்த ஒரு நிலைமையில வந்து நீங்க எஸ்ஐடி வந்து இவர்கள் கூட நின்று என்றால் ஜீரோ தான். தனியாக நின்றால் ஏதாச்சும் ஒரு பிரயோஜனம் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஆனால் அங்க வந்து ஃபோர் கார்னர் கான்டெஸ்டாக இப்ப மாறுகிறது. ஏனென்றால் ஆப்பும் சொல்லியிருக்கு, நாங்க கம்ப்ளீட்டா கண்டெஸ்ட் பண்ண போறோம், பதிமூணு சீட்டு நாங்க தான் நிக்க போறோம்னு சொல்லியிருக்கிறது. அப்ப ஆப் இருக்க போகுது, congress இருக்க போகுது, bjp இருக்க போகுது, எஸ்ஐடி இருக்க போகுது. அப்ப எஸ்ஐடிக்கு அது ஒரு அட்வான்டேஜாக தான் பாக்குறாங்க. என்னால் இந்த ஃபோர் வே ஸ்பிளிட்ல வந்து எங்க எந்த சீட்டுகள்ல வந்து நமக்கு அதிகமாக வரும் என்று கூற முடியாது. சில சில இடங்களில் எஸ்ஐடியினுடைய ஆட்கள் வந்து அதிகமான இடத்துல இருக்கிற இடத்துல வந்து பை ஹேர் விஸ்கர் ஒரு ஆயிரம் ஓட்டுல இல்லை என்றால் ஒரு ரெண்டாயிரம் ஓட்டுல வந்து ஜெயிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. அதனாலதான் அவர்கள் வந்து அப்படி ஒரு முடிவை எடுக்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அதனால த அதுக்கான த தனித்துவம் இருக்கிறது. இதெல்லாம் வந்து bjp சரியான கட்சி கிடையாது, bjp வந்து ஹிந்துத்துவ கட்சி என்ற அந்த அடிப்படையே கிடையாது. இப்போ எஸ்ஐடி யாருடைய கட்சி? சீக்கியருடைய கட்சி. சீக்கிய சீக்கிர வந்து இன்னைக்கு வந்து வேட்டையாடி கொண்டிருக்கிற ஒரு தருணம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த விவசாயிகளுடைய அந்த போராட்டத்திலையும் நாம் பார்த்தோம். அதே மாதிரி யார் என்ன பேசினாலும் காலிஸ்தானி சொல்லக்கூடிய ஒரு இடம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருந்தும் கூட எஸ்ஐடி வந்து அதற்காக ஒரு பெரிய ஒரு குரல் ஒன்றும் கொடுக்கவில்லை. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் பாத்தீங்கன்னா, இந்த ஒரு தே- தேர்தலில் வந்து நாங்க தனித்து நிற்கிறோம். தனித்து நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கிறது. சிக்கிம் ஏறத்தாழ அது அந்த மாதிரி ஒரு விஷயமா தான் இருக்குது. அந்த வடகிழக்குல வ- வந்தா அந்த பெரிய பாதிப்பு இருக்கு இல்லையா? சிக்கிமிலும் கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, புத்திஸ்ட் இருக்காங்க. அப்படி இருக்கின்ற ஒரு இடத்துல வந்து மறுபடியும் பாஜக கூட நம்ம போய் நின்னால் நமக்கு அது நன்றாக இருக்காது. அப்ப இவர்களிடம் த- ஒரு தன்னுடைய அந்த பர்சனல் விஷயங்களுக்காகத்தான் த- பண்றாங்க தவிர ஒரு கொள்கை கோட்பாடு ஒ- ஒரு அளவும் கிடையாது என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது.
ஆனா பாஜக தனித்து களம் காணும் போது அவர்களுடைய எண்ணமான அந்த நானூறு தொகுதிகள் என்பது ஒரு வெறும் கனவா தானே இருக்கும். அதாவது இப்ப கிரிமினல்கள் போய் சேர்றாங்க, தொழிலதிபர்கள் சேர்றாங்க, அவங்களால வந்து பண உதவி தான் பண்ண முடியும். இது போன்ற அமைப்புகளோ அல்லது கட்சிகளோ தானே அந்த வாக்குகளை வந்து மக்களுக்கு அளிக்க முடியும், பாஜகவுக்கு தர முடியும்.
ஆமா,
அப்படி தனித்து நின்னா இப்ப கர்நாடகாவில கூட இப்போ அந்த கூட்டணிக்குள்ள பிரச்சனை, மதச்சார்பற்ற தலைவர்கள் இந்த கூட்டணியோட பேச்சுவார்த்தையிலேயே சண்டை நடக்குது. இதனால பாஜகவுடைய கனவு நினைவேறும்னு பாக்குறீங்களா நானூறு தொகுதிங்கிறது?
ஏன் நானூறு தொகுதியெல்லாம் வராதுங்க. நான் இது வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேலசி. இவர்களாக வந்து படைத்த ஒரு ஆஹ், என்னது கற்பனை உலகத்துல வேணா அவர்கள் வந்து வைக்கலாம். இல்லைன்னா இவிஎம் அந்த அளவுக்கு வந்து டேம்பர் பண்ணியிருந்தாங்கன்னா நடக்கும், இல்லைன்னா நடக்கவே நடக்காது. இப்போ என்னை பொறுத்தளவு வந்து ஏறத்தாழ இருநூறு சீட் இருநூறு சீட் ரெண்டு சைட்லயும் வந்து அஹ், உறுதி செய்த ஒரு நிலையை தான் பார்க்கிறேன். சவுத்துல எங்க ஜெயிப்பானுங்க? bjp எங்க ஜெயிப்பாங்க? அஹ், கர்நாடகத்துல max out twenty five out of twenty nine வந்திருக்கிறது. க- தெலங்கானால நாலு சீட்டு. இதுதான் மொத்தமா மொத்தமா வந்து சவுத்துல இருபத்தொன்பது சீட் வந்து போன முறை ஜெயிச்சிருக்காங்க. அஹ் கர்நாடகா ஜெயிச்சிருவாங்களா? இருபத்தஞ்சு ஜெயிச்சிருவாங்களா? ஏழு எட்டு வந்தா பெரிய விஷயமா இருக்கு கர்நாடகத்தை பொறுத்தவரை. தெலங்கானால ஜீரோ இந்த வாட்டி. ஆந்திரால வந்து அஹ், நாயுடு ஜெயிச்சா உண்டு. நாயுடு கூட இருந்து நாயுடு கூட இருக்கவன் வந்து bjp ஓட்டு போட மாட்டானுங்க. அது சந்திரபாபு நாயுடு கூடயோ பவன் கல்யாண் கூடயோ இருக்கிறவன் வந்து bjp க்கு அந்த சின்னத்துக்கே ஓட்டு போட மாட்டான். அதனால இவங்க ஜெயிக்க மாட்டாங்க. நாயுடு தான், நாயுடுக்கு தான் பலம். அந்த நாயுடு ஜெயிப்பாரு. அதே மாதிரி ஜெகன் வந்து சில சீட்டுகள்ல ஜெயிக்க போறாரு. எங்க ஆட்சியில் இருக்கிறாரு. அடக்குமுறை வந்து அந்த அளவுக்கு அடக்குமுறை இருக்கு. தமிழ்நாட்டுல ஜெயிச்சிருவாங்களா? தமிழ்நாட்டுல கேரளாலையும் ஜெயிச்சிருவாங்களா? அஹ் தமிழ்நாட்டுல டெஃபினட்டா ஓட்டு பர்சன்டேஜ் வந்து அதிகமா அதிகரிச்சு. அப்ப சவுத் எடுத்தீங்கன்னா பாண்டிச்சேரியை தவிர வேற ஒரு ஷுவர் சீட் வந்து இன்னைக்கு வந்து சவுத்துல கிடையாது. வேற இப்ப பெங்களூர்ல ஒன்னு ரெண்டு சீட் ஜெயிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. மொத்தமா வந்து ஒரு பத்துக்குள்ளாலதான் இப்போ என்டையர் சவுத்லயே வந்து அவர்களுக்கு வரப்போகுது. அதே மாதிரி நார்த் ஈஸ்ட்ல அவர்களுடைய அந்த கூட இருக்கின்ற கட்சிகள் வந்து தனித்து நின்னால் மட்டும்தான் அவர்கள் வந்து ஜெயிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் மணிப்பூர் விஷயங்களானாலும் சரி, பாக்கி மிசோரம் விஷயங்களானாலும் சரி, இதெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து மக்களுக்கு அருவருப்பான ஒரு உணர் உணர்வை வந்து உணர்த்தி இருக்கிறது பாஜகவை பொறுத்தவரை. என்னென்ன இதுவரை வந்து ஒரு பிரதமர் வந்து போகாமல் இருக்காரு இல்லையா, அவ்வளவு பிரச்சனை நடக்கிறது. ஒரு வருஷமாக வந்து ஒரு கலவரம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு முதலமைச்சரை கூட மாற்ற மாட்டேன் என்ற ஒரு ஒரே ஒரு அந்த விடாப்புடியில் நிற்கின்ற ஒரு ஒரு பிரதமர், ரெண்டு சீட் இருக்கின்ற இடம், அங்க போக மாட்டாராமா இவரு? அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாராமா? ஆஹ் எங்களுக்கு வந்து மேட்டி மக்கள் வேண்டாம் என்ற ஒரு இடத்துல இருந்து ஒருத்தர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று பாத்தீங்கன்னா அதை விட பெரிய ஒரு அவலம் கிடையாது என்று நான் நினைக்கிறேன். ஆஹ் அப்ப மேட்டிஸுக்கு மேட்டிஸையும் கைவிட்டாரு, குக்கீஸையும் கைவிட்டாரு. இப்ப கடைசியில அங்க யாருக்குமே ஆறுதல் கிடையாது. என்ன என்னன்னாலும் பீரன் சிங் பார்த்துப்பாரு. இப்ப வடகிழக்கில் இருக்கின்ற ஏறத்தாழ ஒரு இருபத்தி இருபத்தி சீட் அசாம் எல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு பத்து சீட் வர்றத வந்தால் பெரிய விஷயமாக இருக்கும். அதே மாதிரி தான் வடக்குலையும் அதே அதே நிலைமையா தான் இருக்குது. ஹிமாச்சல், பஞ்சாப், ஆஹ் காஷ்மீர், காஷ்மீர்ல ஏதாவது ஜெயிச்சிருவாங்களா? ஜம்முவை தவிர ஒரு சீட் அவங்க ஜெயிப்பாங்களா? அந்த சோனம் வாங்சுக் இன்னைக்கு தான் தன்னுடைய அந்த உண்ணாவிரத்தை வந்து முடித்து கொண்டார். லடாக் அவுட்டு, காஷ்மீர் பள்ளத்தாக்கு அவுட்டு, காஷ்மீர் ஜம்முல வந்து ஒரு சீட் ஜெயிக்க போறாங்க. அனந்த்நாக் ஒரு வேளை ஜெயிச்சா ஜெயிப்பாங்க, இவ்வளவுதான். மொத்தமாவே இவ்வளவுதான் இருக்கிறது காஷ்மீர்ல. பஞ்சாப்ல பதிமூணு அவுட் ஆக போறது, ஹிமாச்சல்ல அனைத்தும் அவுட் ஆக போறது, அதே மாதிரி ராஜஸ்தான்ல பாதிக்கு பாதி வரப்போறது. அப்ப அவருடைய ஹிந்தி பெல்ட்ல இருக்கின்ற சீட்டுகள் மட்டும்தான் ஓரளவுக்கு வந்து அவர்களுக்கு கை கொடுக்க போகிறது. அதாவது குஜராத், மத்திய பிரதேஷ், யூபி, இந்த மூணு ஸ்டேட்ஸ் தான் அவர்களுக்கு பெரிய அளவில் வந்து கை கொடுக்க போறது. நீ இந்த பக்கம் டெல்லி, டெல்லியில வந்து arvindkejriwal பிடிச்சி உள்ள போட்டதுனால இன்னைக்கு வந்து ஏதோ ரெண்டு மூணு சீட்ல வந்து ஹோப் இருக்கின்ற ஹோப் இருக்கின்ற இடமா இருந்தது. ஆனால் இன்னைக்கு அங்க இருக்கின்ற அந்த சைலண்ட் வேவ்னு பாத்தீங்கன்னா அவர்கள் எல்லாம் மக்களினுடைய அந்த ஸ்டன்னிங் சைலன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நிச்சயமாக ரிஃப்ளெக்ட் ஆக போறது. நாலு சீட் வந்து ஆப் ஜெயிக்கிறது, மூணு சீட் வந்து congress ஜெயிக்க போறது, அதுதான் அங்க அந்த ஃபார்முலாவா இருக்கிறது. இனி ஏறத்தாழ ஒரு இருநூறு சீட் வந்து இப்ப INDIA கூட்டணி கிட்ட இருக்கிறது, இருநூறு சீட் ஏறத்தாழ வந்து பாஜக கூட்டணி கிட்ட இருக்கிறது. பாக்கி இருக்கின்ற ஒரு அஞ்சு ஸ்டேட்ல தான் பேட்டில் கிரவுண்ட் ஸ்டேட்ஸாக நான் பார்க்கிறேன். அது ஒன்று ஒன்று வந்து மகாராஷ்டிரா, ஒடிசா, பெங்கால், பீகார், ஹரியானா. இது நான் அஞ்சு ஸ்டேட்ல தானுங்க எலெக்ஷன் நடக்கிறது. இந்தியானுடைய எலெக்ஷன் வந்து இந்த அஞ்சு ஸ்டேட் வந்து தீர்மானிக்க போகிறது. ஹரியானா, பீகார், பெங்கால், ஒடிசா, அதே மாதிரி மகாராஷ்டிரா. இந்த அஞ்சு ஸ்டேட் தான் தீர்மானிக்க போறது. என்னை பொறுத்தவரை மகாராஷ்டிரா வந்து இவங்களுக்கு ஊத்திக்கும். இன்னும் கேண்டிடேட் ஃபைனலைசேஷன் கூட ஆகல, ஃபட்னாவிஸ் கிட்ட இன்னும் ஒன்றும் நடக்க போறது இல்லை. ஒடிசா அவங்களுக்கு கை கொடுக்கும், பெங்கால் ஓரளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கும். ஆனா பீகார் ஊத்திக்கும். பீகார்லயும் மகாராஷ்டிராலையும் தான் இப்ப இருக்கிறதுலே ஜாஸ்தி சீட்டா இருக்குது. ஹரியானா உங்களுக்கு ஊத்திக்கு போகுது. அதனாலதான் இப்ப முதலமைச்சர் கூட மாத்திருக்காங்க, கேபினட்டே மாத்திருக்காங்க. அப்படி இருந்து கூட இந்த மூணு ஸ்டேட் அவங்களுக்கு வந்து ஊத்திக்க போகுது, ரெண்டு ஸ்டேட்ல வந்து கை கொடுக்க போகுது. அப்ப இதுதான் இன்றைய நிலைமையா இருக்கிறது. அப்ப இந்த நானூறு சீட்டெல்லாம் சும்மா ஏதோ வாய்க்கு வந்தபடி பேசுறதுனால ஆஹ் ஒரு கான்பிடன்ஸ் கொடுக்கறதுக்காரு கூட இருக்கலாம். அவருடைய அந்த அளவற்ற பணம் இருக்கிறது, காந்தியை யார் எங்க வேணாலும் செலவழிக்கலாம். அந்த ஒரு கான்பிடன்ஸ் மேலதான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறாரே தவிர, அதே மாதிரி ஆட்சி கையில இருக்கிறது, அதிக எல்லா அதிகாரமும் கையில இருக்கிறது, தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய பிரான்ச் ஆபீஸும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அனைத்து எதிர்கட்சிகளையும் ஏறத்தாழ முடக்கி முடக்கிவிட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்படி இருந்தும் கூட மக்கள் வந்து அந்த INDIA கூட்டணிக்கு, ஏனென்றால் அதுதான் ஒரு வலுவாக கூட்டணியா இருக்கிறது, அந்த கூட்டணிக்கு துணைக்குத்தான் போகிறார்கள் என்றுதான் என்னுடைய ஒரு ரீடிங்காக இருக்கிறது.
இறுதியாக சார், இந்த இடி வழக்குல arvindkejriwal அவர்களுக்கு அந்த உயர்நீதிமன்றம் தெரிவித்த அந்த கருத்தை வந்து ஒரு ஆம் ஆத்மி கட்சியினர் வந்து ஒரு ரிலீஃபா பாக்குறாங்க. எப்படின்னா, செந்தில் பாலாஜிக்கு கிடைக்காதது மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு கிடைக்காதது arvindkejriwal அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா, இடைக்கால நிவாரணம் இருபத்தெட்டுக்குள்ள கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இடி வந்து இவருடைய என்ன அடிப்படையில கைது பண்ணாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் சும்மாங்க, கோர்ட் சும்மா ஏதோ கேட்டுட்டு இருக்கேன், அவ்வளவுதான். ஆஹ் அதுக்கு ஒரு பதில் இவங்க வந்து இல்ல மிலாடு நாங்க வந்து அடுத்த வாரம் தாக்கல் செய்வோம்னு சொல்லுவாங்க, தாக்கல் தாக்கல் செய்ய மாட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லுவாங்க, டைம் கேட்டிருப்பாங்க. ஒரு கோர்ட் என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா,
இல்ல, அந்த இடைக்கால நிவாரணம் அப்படிங்கிறது சொல்றாங்க சில பேர், பிரச்சாரம் வரைக்கும் பிரச்சாரம் முடிஞ்சோன்னு நான் வந்து ஆஜராகிறேன், அது போன்ற இடைக்கால நிவாரணம் ஏதாவது.
I am sorry I am sorry இடைக்கால நிவாரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா Arvind Kejriwal should have been set free, அதுதான் இடைக்கால நிவாரணம். Manish Sisodia should have been set free, அதுதான் இடைக்கால நிவாரணம். Senthil Balaji should have been set free, அதுதான் இடைக்கால நிவாரணம். Kavitha should have been set free, அதுதான் இடைக்கால நிவாரணம். ஒரு தேர்தல் ப்ராசஸ் வந்து ஆரம்பித்த ஒரு தருணத்தில் வந்து கவிதாவையும் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் அரெஸ்ட் பண்ணி ஏற்கனவே இருந்த ஒரு கட்சியினுடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்து உள்ளேயே வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சார்ஜும் இல்லாமல் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சார்ஜ் ஷீட் இல்லாமல் வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஒரு அவலம் வந்து இந்த ஒரு நாட்டில் மட்டும்தான் நடக்கும். இது வந்து பாஜகனுடைய அந்த ஆட்சியில் மட்டும்தான் நடக்கும். அந்த ஒரு கட்சியை முடக்கற்காக செய்கின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. அதுக்கு வந்து இன்னைக்கு கோர்ட்டும் துணை போறதுன்றதான் நான் வந்து பகிரங்கமான குற்றச்சாட்டு வைப்பேன். வேற வழி என்ன இருக்கிறது? நீங்க வந்து என்ன செய்ய செய்திருக்க வேண்டும்? இது எல்லாமே பிஎம்எல்ஏவா? அப்ப பிஎம்எல்ஏ எல்லாமே பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங்காமா? எல்லாமே வந்து அந்த பிஎம்எல்ஏ வழக்குகளை வந்து திரும்ப வாபஸ் வாங்கிடலாமாமா? ஏ இவனுடைய கேஸ்ல என்னாச்சு? இந்த முன்னூத்தி முப்பது கோடி எடுத்துன்னு போனா அது வந்து நாராயண ராணா கேஸ்ல என்னாச்சு? டப்புன்னு வந்து இடி ஒரு தாக்கல் செய்துங்க கோர்ட்ல வந்து இந்த பிஎம்எல்ஏ கேஸ் வந்து நாங்க வாபஸ் வாங்குகிறோம் தாக்கல் செய்து கோர்ட் ஹே ஹே ஓகே ஓகே அப்படின்னு சொல்லுது. இது என்ன விஷயம் கேட்கிறேன். அது ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கோர்ட் மட்டும் இருக்கின்ற கேஸ் எல்லாம் வாப்ப கூப்பிட்டு ஹைகோர்ட்ல வந்து தன்னிச்சையாக அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்? அது ஏன் ஒரு மகாராஷ்டிராவில் இருக்கின்ற ஒரு கோர்ட்டை ஏன் செய்ய மாட்டேங்குது? பிஎம்எல்ஏ எங்க சாதாரண கேஸ் கிடையாது, மணி லாண்டரிங். அதாவது இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக ஒர்க் பண்ண ஒரு ஒரு அயோக்கியன். அந்த அயோக்கியன் வந்து பாஜக போய் சேர்றானாமா முன்னூத்தி முப்பது கோடிக்கு வந்து அவன் வந்து ஏதோ செய்திருக்கிறான், அதாவது மணி லாண்டரிங் பண்ணியிருக்கிறான். அந்த நபரினுடைய கேஸை வந்து இடி வாபஸ் வாங்குது. அதை வந்து ஒரு ஹைகோர்ட் கேட்க மாட்டேங்குது. இங்க இருக்கின்ற ஒரு ஹைகோர்ட் வந்து ஏதோ ஒரு கேஸ்ல வந்து ஒருத்தர் விடுவிச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி லோவர் கோர்ட் விடுவிச்சுட்டீங்கன்னு சொல்லிட்டு அது வந்து கரப்ஷன் கேஸ். அந்த கரப்ஷன் கேஸை எடுத்து வச்சு உட்கார்ந்து ஒரு செர்மன் கொடுத்து கொண்டிருக்கிறது. இது என்ன விஷயம் இது? அப்ப இடி வந்து ஒரு கேஸை வாபஸ் வாங்கினால் அந்த கேஸை வந்து மறு விசாரணை செய்யறதுக்கு ஒரு ஹைகோர்ட்னால முடியலன்னா அந்த ஹைகோர்ட்டை என்ன விழிக்க வேண்டும் என்று நான் கேட்கிறேன்.
ஏன் ஹைகோர்ட் ஆனாலும் சரி, சுப்ரீம் கோர்ட் ஆனாலும் சரி, இந்த அரசியல்வாதிகளை ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ் ஆரம்பித்த பிறகு இவர்கள் எல்லாம் விடுவித்திருக்க வேண்டும், சுப்ரீம் கோர்ட் செய்திருக்க வேண்டும். அது பேலா திரிவேதியினுடைய பெஞ்ச் பெஞ்ச் வந்து செய்யாது என்று அவர்களுக்கு மிக தெளிவாக தெரிஞ்சதுனால மட்டும்தான் அவர்கள் வந்து அங்கிருந்து ஆஹ் சரி இப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் வந்து வாபஸ் வாங்குறாங்க. நாங்க வந்து வித்ட்ராயிங் கம்ப்ளைண்ட்ங்கிறாங்க. பேலா திரிவேதியுடைய பெஞ்ச் வந்தாலே வந்து ஏன் கேஸ் வாபஸ் வாங்குறாங்க, ஏன் வாங்குறாங்க? ஏன்னா இவருக்கு வந்து modi க்காக லா செக்ரட்டரியாக இருந்த நபராக இருக்கிறாங்க. அதனால வந்து இவர்களுக்கு நியாயம் கிடைக்காது. அதாவது ஒரு ஜட்ஜினுடைய பெஞ்சுக்கு போகும்போதே எங்களுக்கு நியாயம் கிடைக்காது என்று தெரிஞ்சு ஒரு சிறு மாணவன், ஜேஎன்யூனுடைய ஒரு மாணவன் வந்து தன்னுடைய கேஸை வாபஸ் வாங்கிறான். ஜெயிலே இருந்துக்கிறப்பா எனக்கு பேலா திரிவேதியினுடைய பெஞ்ச் வேண்டாங்கிறான். அவங்க ரிட்டையர் ஆன பண்ணா நான் வந்துடுறேங்கிறான். அதன் பிறகு நான் வந்து பெயில் போட்டுக்கிறேங்கிறான். அதே மாதிரி தான் ஒரு ஒரு அரசியல்வாதி ஒரு முதலமைச்சரை வந்து இந்த சிறை பிடிச்சிருக்காங்க. ஹேமந்த் சோரனை சிறை பிடிச்சாங்க, அவரும் முதலமைச்சராக இருந்த நபர் தான். ஒரு ரெண்டு முதலமைச்சர்கள் வந்து இன்னைக்கு வந்து சிறையில் இருக்கிறாங்க. இது எந்த காலத்துல நடந்திருக்கு? எந்த தேர்தலுக்கு நடுவில் இது நடந்திருக்கிறது? இதை ஏன் கோர்ட்டுகள் வந்து தட்டி கேட்க வேணும்னு சொல்ல, பெயில் ஏன் கொடுக்க மாட்டீங்கன்னு கேட்கிறேன். நன்றி.
இல்ல, ஜெர்மனி, அமெரிக்கா போன்ற நாடுகள் அழுத்தம் கொடுக்குறாங்க, அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா?
அவன் யாருங்க அழுத்தம் கொடுக்கறது? அயோக்கிய பசங்க. அமெரிக்கா வந்து காசால நாற்பதாயிரம் பேர் வந்து செத்து மாண்டுட்டு இருக்கான், அதை பத்தி ஒரு கவலையும் கிடையாது. அவன் யாருங்க நம்மளை பத்தி பேசுறதுக்கு? இந்த அயோக்கிய ராஸ்கலுக்கு வந்து நம்மளை பத்தி பேசக்கூடாது. ஜெர்மனி ஆனாலும் சரி, வேற எவனானாலும் சரி, இந்திய ஜனநாயகத்தை பத்தி பேசுறதுக்கு உரிமை வந்து உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு. இவன் இவனுக்கு கிடையாது. இவனுக்கு வந்து பெரிய ஏதோ வேர்ல்ட்ஸ் போலீஸ்மேன் எல்லாம் சொல்லி அமெரிக்கா இருந்து நாம் ஒரு காலத்தை நம்பித்தான் இருந்தோம். ஆனா இப்ப செய்த அடாவடித்தனம் இருக்கு இல்லையா, இதோட பெரிய ஒரு இது இருக்கா? அது இதெல்லாம் விட்டு அது வந்து ஜெர்மனி சொன்ன உடனே நாம் வந்து அப்படியே கொதிச்சு எழுந்தோம். ஆஹ் அரசாங்கம் வந்து ஆஹா நீ எப்படி கேச முடியும், சம்மண்ட் இம்மீடியட்லி அந்த டிசிஎம் வந்து சம்மன் பண்ணாங்க. அமெரிக்காவை சொல்லி இப்போ ஒன்றரை நாள் ஆகுது, சைலன்ஸ், பேச்சு மூச்சு இல்லை. நரேந்திர modi க்கு அமெரிக்காவை பார்த்தா பயமா என்ற அந்த கேள்வி என் முன்னால் இருக்கிறது.
நன்றி சார், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.